நாளைக்கு அஞ்சு மணி நேரம் கரண்ட் போகுது இல்லைங்க, அப்போ மின்சாரம் நமக்கு தேவைதானே, ஏன் வேண்டாம்னு சொல்லி போராட்டம் பண்ணுறீங்க?
மின்சாரம் தேவைங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை எங்களுக்கு. மின்சாரம் எங்களுக்கும் தேவை, ஆனா மனுஷனுக்கு பாதுகாப்பு இல்லாத மின்சாரம் தேவையில்லை. அணு உலை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்.
ஜப்பான், ரஷ்யா போன்ற உலக நாடுகள் எல்லாம் அணு உலை ரொம்ப பாதுகாப்பானதா இல்லைன்ற காரணத்துக்காக இழுத்து மூடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சமயத்துல நம்ம நாட்டுல எதுக்காக கொண்டு வந்து அணு உலை நிறுவுறாங்க?
புரட்சி வேண்டும், புது புரட்சி வேண்டும், புது புரட்சி வேண்டும், மக்கள் புரட்சி வேண்டும். நம் கரங்கள் உயர, நம் தலைகள் நிமிர, நம் கரங்கள் உயர, நம் தலைகள் நிமிர, கையோடு கை சேர்ப்போம், கனவேலும் மண் காப்போம். அந்நிய முதலீடும் வேண்டாம், அதன் பயனும் வேண்டாம், உழைத்து உண்ணவே வழிவிடு. அணுகுலையும் வேண்டாம், மின்சாரமும் வேண்டாம், உயிரோடு எம்மை வாழவிடு. நம் கரங்கள் உயர, நம் தலைகள் நிமிர, நம் கரங்கள் உயர, நம் தலைகள் நிமிர. இருபத்தாறு வருஷம் முன்னே ரஷ்யாவே நடுங்கிருச்சே, அங்க அணு உலகம் வெடிச்சிருச்சே, விஞ்ஞானம் தடுக்கலையே, அணுகதிர நிறுத்தலையே. தொலைக்காட்சியில் பார்த்தீங்களா அந்த சப்பானு அணு உலைய? ரெண்டு லட்சம் மக்களையா ஓடினத மறக்கலையா, நீங்க ஓடினத மறக்கலையா? போவாகு விசவாகி உங்க வாகு அப்பத்தான் பார்த்துட்டோமே நாங்க இங்க. உங்க கொலகார முதலாளிய நல்லாவே நீங்க தான் பாதுகாத்துட்டீங்க. வெளிநாட்டு முதலாளிக்கு மாரடிக்கும் மாமங்களா, உங்க பாதுகாப்பு எல்லாம் எங்க மனம் ஏங்கலையா? உங்க பாதுகாப்பு பொய்யெல்லாம் எங்க மனம் ஏற்கலையா?
ரெண்டு மைல் தூரம் பக்கம் மீன் பிடிக்க கூடாதாமே, மீன் புடிதான் இல்லாட்டி எங்க பொழப்பு ஓடிடுமா? ஆணுக்கு அது பட்டுச்சுன்னா மீன் எல்லாம் விஷம் தானே, விஷத்தை புடிச்சு தின்னா நாம எல்லாம் போனோம் தானே.
புற்றுநோய் பாதிப்பெல்லாம் பரவலதான் வந்திடுமே, பிறக்கின்ற குழந்தை எல்லாம் ஊனமதான் பிறந்திடுமே. உசிர் குடிக்கும் அணுவுலதான் ஒரு நொடியில வெடிச்சதுன்னா ஒட்டு மொத்த tamil Nadu ஆகிடும் எழவு வீடு.
வண்டல் குவியல் பூமியில அணு உலைய வச்சவானே, நிலநடுக்க சோதனைய செய்யாத புண்ணியவானே. அமெரிக்கா இக்காமலையில அணு உலைய வைக்க இருந்தா எரிமலை பாறை கண்டு திட்டத்தைய கைய விட்டான்.
koodankulam முழுக்க சுத்தி எரிமலை பாறைதானே, திட்டத்தை நிறுத்தலையே திட்டம் போட்டு மறைக்கிறனே. சுனாமி சோதனையும் முழுசாதான் செய்யலையே, ஆழ்கடல் உள்வாங்கினா நிலைமை என்ன சொல்லலையே. நம் கரங்கள் உயர நம் தலைகள் நிமிர, நம் கரங்கள் உயர நம் தலைகள் நிமிர, கையோடு கை சேர்ப்போம் கனவிலும் மண் காப்போம்.
பன்னாட்டு நிறுவனங்க பயன்படுத்தும் மின்சாரம் இருபத்தி நான்கு மணி நேரம் தடையில்லா மின்சாரம். இதுக்காக மட்டும்தானே திறக்குது koodankulam.
அப்போ எங்களுக்கு எங்களுக்கு வேணாம் சாமி, பல போன இந்த அணு உலைங்க உங்க வீட்டுல வேணா வச்சுக்கோங்க. அணு வேணும் சொல்லு விஞ்ஞானிய.
வேலையை பார்த்துட்டு போடா.
விஞ்ஞானிங்க வீடு எல்லாம் எட்டு மைல் தூரம் தள்ளி, எங்க குடிசை இருக்கிறதோ அணு உலைக்கு பக்கம் தள்ளி. இருபத்தஞ்சு வருஷமாக போராடி வர்றோமே, இந்த அணு உலதான் இங்க வந்தா எங்களையும் கொன்னுடுமே.
அணுகுண்டு ஆபத்தாமே, அணு உலை பாதுகாப்பாமே, காதுல பூவ சுத்தம் மானங்கட்ட விஞ்ஞானியே, பாதுகாப்பான அணு உலை ஒண்ணு பூமியில இருக்குதாயா?
Still under research.
நம் கரங்கள் உயர, நம் தலைகள் நிமிர, நம் கரங்கள் உயர, நம் தலைகள் நிமிர, கையோடு கை சேர்ப்போம், கனவிலும் மண் காப்போம்.
நாமெல்லாம் ஒன்று கூடிடுவோம், போராடிடுவோம், புது வரலாற்றை இங்கு படைத்திடுவோம்.
மக்கள் தேவை மின்சாரத்தை மக்களே பூர்த்தி செய்ய ஆயிரம் வழி இருக்க எதுக்கு இந்த அணு உலைங்க? சூரிய சக்தியில தினம் கிடைக்காத மின்சாரமா, இல்ல காத்தால சுத்தி தினம் எடுக்காத மின்சாரமா? வீட்டுக்கு ஒரு காத்தாலைய அரசே கொடுக்கும் மட்டும் அவங்க அவங்க வீட்டுக்கு தான் மின்சாரம் கிடைக்கும் மக்கா.